வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான வாகனங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய லைட்டிங்கோட பார்ட்ஸோட மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 80க்கு மேலே இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலர் ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான பெனிஃபிட்ஸ், இந்த நிறுவனத்தில் அட்டனன்ஸ் அலோன்ஸ் பொறுத்த வரைக்கும் 6 மாதத்துக்கு ஒரு தடவை 5000 ருபீஸ் வரைக்கும் உங்களுக்கு தனியாக கொடுக்குறாங்க. Gender category both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் 18 வயசு மேலே 30 வயசுக்குள்ளே இருக்கணும். இந்த வேலைவாய்ப்புக்கான qualification ITI, diploma, BE and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் பூந்தமல்லி டு திருவள்ளூர் ஹை ரோடு, அதாவது புதுச்சத்திரம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான சம்பளம் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 16,500 ரூபாலேருந்து 18,000 வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் டைரெக்டாக எடுத்துக்கிடுவாங்க. ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் செக்டார், எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் அசம்பிளி ஆப்ரேட்டர் டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டு டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. கேப் ரூட் பொறுத்த வரைக்கும் பூந்தமல்லி, திருவள்ளூர், மணவாள நகர், இன்னும் ஒரு சில ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா உங்களுக்கு அக்கமடேஷன் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. லோ காஸ்ட்டில் இருக்கும். இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த வேலை ஆப்பில் நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு கீழே அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ரிஷ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.